வணக்கம் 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 நண்பர்களே. அரசியல் சார்ந்த சில பல தகவல்களை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்சிக்கு வந்த 2 ஆண்டில் 397 கோடி, இது திமுகவின் அதிநவீன விஞ்ஞான ஊழல் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் பார்த்திங்கன்னா கிண்டல் கேலி செய்திருக்கிறார். ஆட்சியில் உள்ள திமுக அரசின் நிர்வாக திறமையால் தமிழக தொழில்துறை மற்றும் அதனை சார்ந்த லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தினம் தினம் அவதிப்பட்டு வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து திமுக அரசு மீது டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதல் முறைகேடு நடந்திருப்பதாக தற்போது சில தகவல்களை வெளியிட்டுள்ளார் அண்ணாமலை அவர்கள். அவை பின்வருமாறு: தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் திமுக ஆட்சிக்கு வந்து 2 ஆண்டுகளில் டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதலில் ரூபாய் 397 கோடி அளவிலான மிகப்பெரிய ஊழல் நடந்திருப்பது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. அரசு அதிகாரிகள் துணையோடு கிட்டத்தட்ட 30 ஒப்பந்தக்காரர்கள் ஒவ்வொரு டெண்டரிலும் ஒரு ரூபாய் கூட மாறாமல் ஒரே தொகையை அனைவரும் ஒப்பந்த புள்ளியில் கோரியுள்ளனர். கடந்த 2 ஆண்டுகளில் 45,000 டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தங்கள் கோரப்பட்டுள்ளன. இந்த ஒப்பந்தங்கள் அனைத்திலும் பார்த்திங்கன்னா ஒரே தொகையை பார்த்திங்கன்னா குறிப்பிடப்பட்டிருப்பதை பார்த்ததும் ஒப்பந்த ஆய்வுக்குழு இந்த ஒப்பந்தங்களை ரத்து செய்திருக்க வேண்டும். ஆனால் அப்படியே செய்யாமல் சந்தை மதிப்பை விட பார்த்திங்கன்னா மிக அதிக தொகைக்கு ஒப்பந்தங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபார்மருக்கும் சந்தை மதிப்பை விட சுமார் 4 லட்சத்துக்கும் மேலாக அதிக விலைக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இப்படி 2 ஆண்டுகளில் வழங்கப்பட்ட அனைத்து ஒப்பந்தங்களையும் கணக்கில் கொண்டால் சுமார் 397 கோடி அரசுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. அனைத்து ஒப்பந்ததாரர்களும் சேர்ந்து மின்துறை அதிகாரிகளின் மற்றும் துறை அமைச்சருடன் இணைந்து அரசுக்கு இழப்பை ஏற்படுத்தியுள்ளனர். இந்த ஊழல் முக்கிய நபரான காசி என்பவர் மின்சார வாரியத்தில் கொள்முதல் நீதி பிரிவில் பார்த்திங்கன்னா வேலை செய்பவர் என்று. ஆனால் அலுவலகத்துக்கு செல்லாமல் அமைச்சர் செந்தில் பாலாஜி வீட்டில் இருந்தபடியே மின்சார வாரிய ஒப்பந்தங்களை முடிவு செய்வார் எனவும் கூறப்படுகிறது. இந்த நபர் கடந்த 2020ஆம் ஆண்டில் செப்டம்பர் மாதம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டது. 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் கட்டாய ஓய்வு வழங்கப்பட்டவர் என்றும் திமுக ஆட்சிக்கு வந்ததும் அவரது பணி நீக்க உத்தரவு ரத்து செய்யப்பட்டு மீண்டும் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளது. ஊழல் செய்வதற்காகவோ கட்டாய ஓய்வு கொடுக்கப்பட்ட ஒருவரை மீண்டும் பணியில் அமர்த்த அமைச்சர் வீட்டிலிருந்து ஒப்பந்தங்களை முடிவு செய்வது எல்லாம் திணறற்ற திறனற்ற திமுக ஆட்சியில் மட்டும்தான் சாத்தியம். அமைச்சருக்கும் மின்சார வாரிய நிர்வாகத்தின் தலைமை அதிகாரி உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளும் நேரடி தொடர்பு இல்லாமல் 397 கோடி ரூபாய் அளவுக்கான ஊழல் நடந்திருக்க வாய்ப்பில்லை. உடனடியாக அமைச்சர், அதிகாரிகள், ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் காசி உட்பட இதில் தொடர்புடைய மின்சார வாரிய பணியாளர்கள் அனைவரின் மீதும் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக பாஜக சார்பில் வலியுறுத்துகிறேன். இந்த ஊழல் வழக்கு குறித்து தெளிவான தகவல்களை அனைத்தையும் வெளிக்கொண்டு வந்து லஞ்ச ஒழிப்பு துறையில் புகார் அளித்து நடவடிக்கை கோரியிருக்கும் அறப்போர் இயக்கத்திற்கு தமிழக பாஜக சார்பில் மனமார்ந்த நன்றி பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் பேட்டி அளிச்சிருந்தார். ஸோ இந்த தகவல் இத்துடன் முடிவடைகிறது. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.